Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம தாத்தா பார்த்தீங்கன்னா காவேரியோட குடும்பம் எங்கே தங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க கடையை தேடி போகிறாங்க. இந்த பக்கம் காவேரி இன்டர்வியூ போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு விஜய் காவேரியை தேடி போகிறாங்க. தாத்தா போன விஷயம் என்னாச்சு அப்படின்னா, நம்ம கங்கா, சாரதா அண்ட் குமரன் மூணு பேருமே அங்கே இருக்காங்க. நான் குமரன் கிட்ட பேச தான் வந்தேன் அப்படின்ட்டு ரொம்ப பொலைட்டாகவும், இந்த ஊருக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு நாங்கள், அதாவது நிர்கதியாக நின்னீங்க, அப்போது நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணதை சொல்லி காமிக்கிறோன்னு நினைக்காதீங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமையில நாங்கள் இருக்கோம், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் இதோ கடையோட அட்ரஸை தெரிஞ்சதுனால இங்கே வந்து நாங்கள் கேட்குறோம், இல்லாட்டினா நாங்கள் என் எப்படி உங்களை கண்டுபிடிச்சிருக்க முடியும், நீங்கள் ஊருக்கு போயிருந்தாலாச்சும் அங்கே வந்திருக்கலாம், எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் விஜய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றுறான் அப்படின்னு, விஜய் பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சாரதாவும் சொல்கிறாங்க, குமரனும் சொல்கிறாங்க. அவன் அப்படி என்ன பண்ணிட்டான், ரெண்டு பேரும் மனசார விரும்ப விரும்பினதுனால தான் இந்த ஒரு வருஷம் அவங்களால கடக்க முடிஞ்சது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் நிஜமாவே பாசம் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம். இன்னுமே அவரால் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியலையே அப்படின்றாங்க. இப்போ வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போயிட்டா இனி வெண்ணிலா வந்து விஜய் வாழ்க்கையில் இல்லைன்னு தெரிஞ்சால் நீங்கள் காவேரி அனுப்பிடுவீங்களா, அது மட்டும்தான் உங்கள் பிரச்சனையா அப்படின்னா, ஆமாம் அது மட்டும்தான் இப்போதைக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம குமரன் சொல்கிறாரு. இதுக்கு நாளைக்கே நான் ஒரு முடிவு கட்டுறேன், அப்புறம் உங்ககிட்ட நான் வந்து பேசுகிறேன்ட்டு தாத்தா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் காவேரி வந்து விஜயை முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. அந்த விஷயத்தினால விஜய் பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா தான் சமாதானப்படுத்துறாரு. அவங்க எங்கே இருக்காங்கங்கிறத நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன், அவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்தி நீ என்கிட்ட வாக்கு கொடுத்த மாதிரி காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, அது வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.